அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த சீசன் பார்த்திங்கன்னா தர்பூசணி சீசன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முழுக்க தர்பூசணி வீடியோவாக போட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், ஏழு ஏக்கரில் முதல் ரக தர்பூசணி பழம் தோட்டம் பார்த்துன்னு இருக்கோம். பாருங்கள், தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பச்சையாக இருக்குது. தோட்டம் வந்து நல்லா விளைஞ்சிருக்கு. தோட்டத்தில் எந்த ஃபால்ட்டும் ஆகலை. தோட்டம் நல்லா அருமையாக இருக்குது. தோட்டத்தில் காய் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒரு நாலு ஃபுல் லோடுக்கான காய் வந்து தோட்டத்தில் இருக்குங்க. உங்களுக்கு வந்து first cutting and second cutting இந்த தோட்டத்துலேருந்தே எடுத்து கொடுத்துறோம். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் எடுத்துகிட்ட பிறகு ரெண்டாவது கட்டிங் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வந்து நம்மளுக்கு வந்து கால் பண்ணுங்கள். இது தர்பூசணி சீசன், வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கான தர்பூசணி எங்களிடத்துலேருந்து கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.